வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. வருகின்ற தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நம்முடைய விஸ்வகர்மா சிறந்த தச்சுக்கலைஞரின் உருவாக்கத்தில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள புஞ்சை புளியம்பட்டி பவானிசாகர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் சாமிலில் சிறந்த தச்சுக்கலைஞர்களை கொண்டு முருகனுக்கு உகந்த காவடியானது சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். உங்களுக்கும் உங்கள் பகுதியில் உள்ள உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றும் நமது விஸ்வகர்மா உறவுகளுக்கும் காவடி தேவை என்றால் தொடர்பு கொண்டு தங்களுக்கான காவடிகளை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு we. Udhayakumar ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மூன்று மற்றும் ஆர் மூர்த்தி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய காவடிகளை அவர்களுக்கு ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி உறவுகளே. நம்முடைய சமுதாயம் சார்ந்த செய்திகளை தொடர்ந்து காண நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி உறவுகளே.